Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நம்மள எல்லாத்துக்கும் ஃபேவரட் சிக்கன் பிரியாணி தான். இன்றைக்கி எதுக்காண்டி இந்த சிக்கன் பிரியாணினா, பக்ரீத்துன்றதுனால தான் இந்த ஸ்பெஷல் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். மொதல் ஒரு வட்டாவை எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் தாராளமாக ஊற்றுங்க. ஊற்றிட்டு பட்டை, சோம்பு, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாத்தையும் நல்லா போட்டுருங்க. பொரியட்டும். பொரிஞ்சோடனே வெங்காயத்தை போட்டு நல்லா தாளித்து விடுங்க. அது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். அது வர நல்லா வதக்கி விடுங்க. கண்ணாடி பதத்துக்கு வந்தோடனே பச்சை மிளகா ஒரு கைப்பிடி அளவு போட்டுருங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. கொத்தமல்லி, புதினா இது ரெண்டையும் ஒரே டயத்தில் சேர்த்துருங்க. நல்லா போட்டு நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. நல்லா சுருண்டு வதங்கிடணும். இந்த நேரத்தில் தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அது நல்லா வதங்கிடட்டும். வதங்கினோடனே இஞ்சி பூண்டு விழுது அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஏன்னா அந்த பச்சை ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்ருங்க. வதக்கி விட்டுட்டு இந்த நேரத்தில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் 3 ஸ்பூன், மல்லித்தூள் 3 ஸ்பூன், பிரியாணி தூள் 3 ஸ்பூன், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் ஒரே அளவாக இருக்கணும். நல்லா போட்டு பரட்டிடுங்க. இப்போ நல்லா மசாலா எண்ணெயோடு நல்லா பிளெண்ட் ஆயிடணும். இந்த நேரத்தில் தயிர் 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். 1 கப் தயிர் சேர்த்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் 1 கப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. அது ஃபுல்லாமே அதோட மிக்ஸ் ஆயிடணும். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த நேரத்தில் 2.5 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே போட்டுருங்க. போட்டு நல்லா பரட்டி விடுங்க. அது நல்லா மசாலாவோட நல்லா பரட்டுங்க. பரட்டி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. இந்த நேரத்தில் நம்ம இந்த சைடு என்ன செய்யணும்னா, அரிசி அளந்து வச்சு தண்ணியை அளந்து எடுத்து வச்சுக்கோங்க. அரிசியை களைஞ்சு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுட்டு அரிசியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியை இந்த நேரத்தில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் 5 நிமிஷம் வேக விடுங்க. இந்த கொதி வரணும். கொதி வந்தோடனே அரிசியை தூக்கி போட்டுருங்க. போட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த நேரத்தில் லைட்டாக உப்பு சேர்த்துட்டு நமக்கு தேவைக்கேற்ப உப்பு பார்த்துட்டு சேருங்க. சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுட்டு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த இன்னும் கொஞ்சம் பபிள்ஸ் வர அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இந்த லைட் லைட்டாக பபிள்ஸ் இருக்கா, இந்த நேரத்தில் அமர்த்திடுங்க. அங்கிட்டு தோசைக்கல்லை அடுப்பில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி நிறையா ஒரு இதில் எடுத்து வச்சுருக்கேன். தோசைக்கல்லை கீழே வச்சு மேலே தட்டி இதை வச்சு மூடி தம் கொட்டியாச்சு. அவ்வளோதாங்க, பிரியாணி தயாராகிடுச்சு. இந்த நேரத்தில் லைட்டாக நெய் ஊற்றிடுங்க. நெய் ஊற்றிட்டு நல்லா பரட்டி பரட்டி விடுங்க.
ஏன்னா கொஞ்சம் கீழெல்லாம் இதாக இருக்கும், அதனால் நல்லா பரட்டி விடுங்க. மசாலா எல்லாம் கலந்து வரணும். அவ்வளோதான் கைஸ், சிக்கன் பிரியாணி தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.